A2B என்று அழைக்கப்படும் அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் நிறுவனம் பங்குச் சந்தையில் களமிறங்க முடிவு செய்துள்ளது. 60 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜபாளையத்தில் சிறிய இனிப்பகமாக இருந்த கடை இன்று அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் என்ற பெயரில் 170 கிளைகளாக விரிந்துள்ளது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் மட்டுமின்றி அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலும் கிளைகளை கொண்டுள்ளது. மேலும் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட நொறுக்கு தீனிகள் மற்றும் ஊறுகாய் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை 1.25 லட்சத்திற்கும் மேற்பட்ட கடைகளின் மூலம் A2B விற்பனை செய்து வருகிறது. ஆண்டுக்கு 1400 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டும் அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல் அடுத்த 5 ஆண்டுகளில் அதனை 10,000 கோடியாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தங்களது நிறுவனத்தை பங்குச்சந்தையில் பட்டியலிட முடிவு செய்துள்ளதாக A2B மேலாண் இயக்குநர் KT Srinivasaraja தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.